மத ரீதியாக செயல்படக்கூடிய பாகிஸ்தான் தேவையில்லை, மதசார்பற்ற இந்தியாவே தேவை என்று இந்த நாட்டை தேர்வு செய்து கொண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பதை நான் இங்கே அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். சிறுபான்மையினர் தொடர்பான பிரச்சனைகளுக்கு திருப்திகரமான ஒரு தீர்வு கிடைத்தால்தான் விடுதலை பெற்ற இந்தியா உத்வேகத்துடனும் பலத்துடனும் நலமுடனும் வளர்ச்சி பெறும். சிறுபான்மையினர் முழுமையாக திருப்தி அடையாத வரையில் நாம் முன்னேற முடியாது. முஸ்லிம்களுக்கு நாடாளுமன்றத்திலும் சரி, மாநில சட்டமன்றங்களிலும் சரி, அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலும் சரி உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. காந்தியடிகள், பண்டிட் ஜவஹர்லால் நேரு, அபுல் கலாம் ஆசாத் போன்ற தலைவர்களின் விருப்பங்கள் எல்லாம் அது நிறைவேறவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு சூழலாக இருக்கின்றது. பள்ளிவாசலாக இருக்கட்டும், தேவாலயங்களாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கியது எல்லா வக்ஃபுகளும் ஆவணங்களோடு அதை பதிவு செய்ய வேண்டும் என்று மோடி அரசு அறிவித்திருப்பது வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காக. நாங்கள் நினைப்பது எங்களுடைய அடுத்த தலைமுறை இந்த நாட்டிலே சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இத்துணை கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். By all the parties to the minority Muslim community. எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கட்சி நலனுக்காக உழைக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும் என்பதுதான் நாம் இந்த நாட்டிலே இன்று இந்தியாவிலே வாழக்கூடிய முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம், நமக்கு ஒரு சாய்ஸ், நமக்கு ஒரு தேர்வு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நமக்கு என்று சொல்லும்போது எனக்கோ உங்களுக்கோ சொல்லவில்லை. இந்தியா விடுதலை அடையக்கூடிய சூழல்ல வாழக்கூடிய முன்னோர்களுக்கு இந்த நாட்டிலே இருக்க வேண்டுமா அல்லது பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டுமா அப்படிங்கிற ஒரு சான்ஸ், ஒரு சாய்ஸ் கொடுத்தார்கள். ஒரு விருப்பத்தை தேர்வு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்த போது எங்களுக்கு மத ரீதியாக செயல்படக்கூடிய பாகிஸ்தான் தேவையில்லை, மதசார்பற்ற இந்தியாவே தேவை என்று இந்த நாட்டை தேர்வு செய்து கொண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பதை நான் இங்கே அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஏன் அந்த தேர்வை செய்தார்கள்? நிச்சயமாக விடுதலை பெற்ற இந்தியாவிலே முஸ்லிம் சமூகம் ஒரு மதவாதத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானை விட எல்லா வகையான உரிமைகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழும் என்பதற்கான நம்பிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டது. அந்த நம்பிக்கையில் பலவற்றை நிறைவேற்றியிருக்கின்றோம், அனுபவித்திருக்கின்றோம். இன்று ஒரு மதசார்பற்ற நாட்டில் manidha neya makkal katchi நடத்தக்கூடிய இந்த மாநாட்டிலே ஒரு ஹிந்து சுவாமிகள் என்னுடைய கரத்தை பற்றி ஒரு பக்கம் நிற்கின்றார், இன்னொரு பக்கம் ஒரு கிறிஸ்தவர் அருத்தந்தை ஜெகத்கேஸ்பர் இன்னொரு கரத்தை பற்றி நின்று கொண்டிருக்கின்றார். அந்த பக்கம் நம்முடைய தோழர் ஹென்றி நிற்கின்றார். இந்த மாநாட்டு அரங்கத்தை ஏற்பாடு செய்த சேகர் மாமுண்டி அவரும் இருக்கின்றார். ஆக இந்தியா ஒரு பன்முக சமூகம், சமூக நல்லிணக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதுவும் தமிழ்நாடு இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக ஜனநாயக ரீதியில், மதசார்பற்ற ரீதியில் சமூக நல்லிணக்கத்திற்கு ஒரு சீரிய உதாரணமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. அதே நேரத்தில் விடுதலைக்கு முன்பு இந்த அரசியல் அதிகாரத்தை பற்றி நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்துவது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. தன்னுடைய வரலாற்றை ஒரு சமூகம் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இன்றைய தமிழ்நாடு, அன்றைய சென்னை மாகாணம், அந்த சென்னை மாகாணத்தினுடைய தலைநகர் சென்னையில் காங்கிரஸ் கட்சியினுடைய விடுதலைக்கு முந்தைய அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய 42வது அமர்வு 1927ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே, அந்த காங்கிரசினுடைய அமர்வில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் இரு பெரும் வகுப்பாருக்கும், அதாவது முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் முழு உத்தரவாதம் அளிக்கும் வகையில் தேர்தல்களில் மக்கள் தொகை அடிப்படையில் இடங்களை ஒடுக்குவதன் மூலம் சட்டமேற்றக்கூடிய அவைகளில் அவர்களுடைய நியாயமான நலன்கள் பாதுகாக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாகாணத்திலும் மத்திய சட்டமேற்றும் அவையிலும், இன்றைய பரிபாசலில் சொல்ல வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்திலும் மக்கள் தொகைக்கேற்ப தேர்தல்களிலே தொகுதிகள், தனி தொகுதிகள் உருவாக்கப்படும் என்றும் அந்த தீர்மானம் குறிப்பிட்டது. அதோடு மட்டுமல்லாமல் அதே 1928ஆம் ஆண்டு இன்னொரு நிகழ்வும் நடந்தது. அந்த நிகழ்விலே இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை அதை எப்படி உருவாக்கலாம், இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் எப்படி அமைய வேண்டும் என்பதை ஆய்வு செய்வதற்காக வேண்டி மோத்திலால் நேரு கமிட்டி என்று ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. மோத்திலால் நேரு வேறு யாரும் அல்ல, நம்முடைய முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேருனுடைய தந்தை தான் மோத்திலால் நேரு. அந்த மோத்திலால் நேரு கமிட்டியினுடைய செயலாளராக ஜவஹர்லால் நேருவே நியமிக்கப்பட்டார்.
மத்திய சட்டமன்றத்திலும் மாகாண சட்டமன்றத்திலும், அதாவது நாடாளுமன்றத்திலும் மாநில சட்டமன்றங்களிலும், இன்றைய பரிபாஷையில சொல்ல வேண்டும் என்றால், முஸ்லிம் சிறுபான்மையினர்களுக்கு அவர்களது மக்கள் தொகைக்கேற்ப தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று இந்த குழு பரிந்துரைத்தது. மோத்திலால் நேரு குழு பரிந்துரைத்தது. விகிதாச்சார அடிப்படையிலான தேர்தல் முறை, ப்ரொபோஷனட் ரெப்ரசன்டேஷன், PR என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அந்த விகிதாச்சார தேர்தல் முறையை குறித்து பின்வரும் கருத்தை, அந்த நான் சொல்லக்கூடிய கருத்தை அந்த குழு எடுத்து சொன்னது. இந்த தேர்தல் முறை, விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை எங்களை மிகவும் கவர்ந்துள்ளது. We are most attracted by this proportionate representation concept என்று சொல்கிறார்கள். பல்வேறு சமூகங்களின் அச்சத்தையும் அவர்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றும் ஒரே அறிவுபூர்வமான வழியாகவும், the only rational way என்று ஆங்கிலத்திலே பயன்படுத்துகிறார்கள். ஒன்லி ரேஷனல் வே, ஒரே பகுத்தறிவு தன்மையுடைய முறை இந்த விகிதாச்சார தேர்தல் முறை என்று மோத்திலால் நேரு குழு தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்தது. விடுதலை பெறக்கூடிய தருவாயில அரசியல் நிர்ணய சபையில், கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில் நடைபெற்ற விவாதம், அதிலும் குறிப்பாக டிசம்பர் 13 1946 பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த தீர்மானம் என்ன சொல்கிறது? சிறுபான்மையினர்களுக்கான போதிய பாதுகாப்பு விடுதலை பெற்ற இந்தியாவில் வழங்கப்படும் என அந்த தீர்மானத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. இந்த வாக்குறுதியின் அடிப்படையிலே தான் அடிப்படை உரிமைகள் மற்றும் சிறுபான்மையினர் தொடர்பான ஆலோசனை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த ஆலோசனை குழு நல்ல ஒரு முடிவு தான். அந்த ஆலோசனை குழுக்காக வேண்டி 1947 ஜனவரி 29ஆம் தேதி இந்த ஆலோசனை குழுவை அமைக்கக்கூடிய தீர்மானத்தை வல்லப கோவிந்த் ஜிபி பந்த் என்பவர் அந்த ஆலோசனை குழுவுக்கு தீர்மானத்தை முன்மொழிகிறார். அந்த ஜிபி பந்த் அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து உரையாற்றும் போது சொன்ன வார்த்தைகள் கவனிக்க வேண்டிய வார்த்தைகள். சிறுபான்மையினர் தொடர்பான பிரச்சனைகளுக்கு திருப்திகரமான ஒரு தீர்வு கிடைத்தால்தான் விடுதலை பெற்ற இந்தியா உத்வேகத்துடனும் பலத்துடனும் நலமுடனும் வளர்ச்சி பெறும். இப்போது புதிய ஒரு அதிகாரம் தொடங்க வேண்டும். நம்மை நாமே பொறுப்புள்ளவர்களாக உணர வேண்டும். சிறுபான்மையினர் முழுமையாக திருப்தி அடையாத வரையில் நாம் முன்னேற முடியாது. நிம்மதியான முறையில் சமாதானத்தையே நிலைநாட்ட முடியாது என்று அந்த குழுவினுடைய இந்த ஆலோசனை குழுவை அமைக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து பேசக்கூடிய ஜிபி பந்த் இந்த கருத்துக்களை சொல்கிறார். இந்த ஆலோசனை குழுவுக்கு தலைவராக போட்ட ஆளு தான் சரியில்லாத ஒரு ஆளாக போயிட்டு. இன்னைக்கு குஜராத் மாநிலத்தில் பாஜக சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வானுயர ஒரு பெரிய சிலையை அமைத்திருப்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன் பாஜகவினர் பட்டேலை கொண்டாடுகிறார்கள் என்றால் அதற்கு முதன்மையான காரணம் இதுதான். இந்த ஆலோசனை குழுவினுடைய தலைவராக சர்தார் வல்லபாய் பட்டேல் நியமிக்கப்பட்டார். 61 உறுப்பினர்கள் அந்த குழுவில் இருந்தாங்க. அந்த குழு 1947 பிப்ரவரி 27ஆம் தேதி கூட்டம் நடத்தியது. அந்த கூட்டத்தில் மிக தெளிவாக அந்த ஆலோசனை குழு பல பரிந்துரைகளை செய்தது. அந்த பரிந்துரைகளில் முக்கியமானது தேர்தல் முறை பற்றிய பரிந்துரை. அந்த பரிந்துரை என்ன சொல்கிறது என்றால், மத்திய மற்றும் மாகாண சட்டமன்றங்களுக்கு ஜாயின்ட் எலக்ட்ரேட் முறையில் தேர்தல் நடத்தப்படும். இரண்டாவது பரிந்துரை, சிறுபான்மையினருக்கான இடஒதுக்கீடு அவர்கள் மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வரப்படும். இந்த பரிந்துரையை செய்தது. இந்த பரிந்துரைக்கு பிறகு அந்த ஓட்டெடுப்பு நடைபெறுகிறது. அந்த ஓட்டெடுப்பு தோற்கடிக்கப்படுகிறது. ஐநா என்ன சொல்கிறது? ஐநாவினுடைய பல்வேறு ஆவணங்களில் ஒரு நாட்டில் சிறுபான்மையினர்களுக்கு உரிய அதிகார பகிர்வு அளிக்கப்பட வேண்டும் என்பதை அந்த ஆவணங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், தேசிய சிறுபான்மையினரை பாதுகாப்பதற்கான வரையறை FCNM என்று அதற்கு சுருக்கமாக சொல்வார்கள். ஒரு நாட்டில் உறுதித்தன்மை, ஜனநாயக பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கு அந்த நாட்டில் உள்ள சிறுபான்மையினரை பாதுகாப்பது அவசியம் என்று சொல்லக்கூடிய அந்த அறிக்கை ஒவ்வொரு நபரின் இன, கலாச்சார, மொழியியல் மற்றும் அடையாளத்தை மதிக்க வேண்டும் என்று மிக தெளிவாக குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கின்றோம். ஐநாவினுடைய மிக முக்கியமான ஆவணங்களில் ஒன்று ICCPR என்று சொல்லக்கூடிய International Covenant on Civil and Political Rights. 1966ஆம் ஆண்டு அந்த ICCPR என்று சொல்லக்கூடிய இந்த உடன்பாட்டு ஆவணம் தயாரிக்கப்பட்டது. அதில் அந்த உடன்படிக்கையினுடைய இந்த ICCPR 25வது பிரிவு மிக தெளிவாக சொல்கிறது, வாக்களிக்கவும் அல்லது காலமுறை தேர்தல்களில், ரகசிய தேர்தல்களில் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படவும் சிறுபான்மையினர்களுக்கு உரிமை இருக்கின்றது. அதே போல இந்த விகிதாச்சார தேர்தல் முறையும் அது பரிந்துரைத்திருக்கின்றது. விகிதாச்சார பிரதிநிதித்துவம் குறித்து ஜெர்மனியில் பிளான்ஸ்பர்க்கில் 1999ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி நடைபெற்ற அந்த ஐரோப்பா யூனியனுடைய ஒரு மாநாட்டிலே சிறுபான்மையினர்களுக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கட்டாயம் தரப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கை சொல்கிறது. இப்படியாக நான் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைக்கு என்ன நடைபெற்றிருக்கின்றது? எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் குறிப்பிட்டது போல, குறிப்பாக நம்முடைய IPS அதிகாரி அப்துல் ரஹ்மான் அவர்கள் குறிப்பிட்டது போல, 75 ஆண்டு கால துடிப்பான நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் முஸ்லிம்களுக்கு நாடாளுமன்றத்திலும் சரி, மாநில சட்டமன்றங்களிலும் சரி, அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலும் சரி உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு முஸ்லீம்களுடைய அகில இந்திய அளவில் முஸ்லீம்களுடைய சதவீதம் 15 விழுக்காடு என்று சொன்னால் 543 லோக்சபா உறுப்பினர்களில் 80 பேர் முஸ்லீம்களாக இருக்க வேண்டும். 233 பேர் கொண்ட மாநிலங்களவையில் 6.44 விழுக்காடு மட்டும்தான் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். இந்தியா முழுவதும் 28 மாநிலங்கள் இருக்கின்றது. ஆனால் இந்த 28 மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசம் என்று சொல்லக்கூடிய ஒன்றிய ஆளுகை பகுதியிலிருந்தும் முஸ்லீம்கள் 28 மாநிலங்களில் 12 மாநிலங்களில் மட்டும்தான், அதே போல் 3 யூனியன் பிரதேசங்களில் மட்டும்தான் முஸ்லிம் உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். 4123 எம்எல்ஏக்களில் 296 பேர் மட்டுமே முஸ்லீம்களாக இருக்கின்றார்கள். சென்னை மாநகராட்சியில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை சென்னை மாநகராட்சியில் மட்டும் 9.45 விழுக்காடு. 200 கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள் சென்னை மாநகராட்சியில். ஆக காந்தியடிகள், பண்டிட் ஜவஹர்லால் நேரு, அபுல் கலாம் ஆசாத் போன்ற தலைவர்களின் விருப்பங்கள் எல்லாம் விடுதலை பெற்ற இந்தியாவில் இந்த அரசியல் பிரதிநிதித்துவத்தை பொறுத்தவரை அது நிறைவேறவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு சூழலாக இருக்கின்றது. வக்ஃபு திருத்த சட்டத்தை பற்றியும் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன். அர்த்த ராத்திரியில் நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது உண்மையிலேயே திருத்த சட்டம் அல்ல. என்ன சொல்கிறாங்க? நாங்கள் சச்சார் குழுவினுடைய பரிந்துரையினுடைய அடிப்படையில் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று நாடாளுமன்றத்தில் சிறுபான்மை விவகாரத்துக்கான அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசுகிறார். சச்சார் குழு என்ன சொன்னது? சச்சார் குழுவினுடைய பரிந்துரைகளில் எதையாவது ஒன்றையாவது பரிந்துரைத்திருக்கிறீர்களா? சச்சார் குழு சொன்ன ஒரு பரிந்துரை, இந்த வக்ஃபை அபிவிருத்தி செய்வதற்காக, இந்த வக்ஃபினுடைய நலன் அனைத்து மக்களுக்கும் செல்வதற்காக ஒரு வக்ஃபு டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் 500 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட வேண்டும். இன்றைக்கு பள்ளிவாசலாக இருக்கட்டும், தேவாலயங்களாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கியது. அந்த கோயில்கள், சர்ச்சுகள், பள்ளிவாசல்களுக்கு அதுக்குரிய ஆவணங்கள் இருக்குமா என்று கேட்டீர்கள் என்றால் ஆவணங்கள் எதுவும் இருப்பதற்கு, பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், சமாஜ்வாதி கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ், manidha neya மக்கள் கட்சி என்று பல்வேறு அரசியல் கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு மட்டும்தான் வர வேண்டியது இருக்கின்றது. இந்த நேரத்தில் உமீட் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு இணைய தலைவாசலை உருவாக்கி எல்லா வக்ஃபுகளும் ஆவணங்களோடு அதை பதிவு செய்ய வேண்டும் என்று மோடி அரசு அறிவித்திருப்பது வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காக மோடி அரசு கொண்டு வந்திருப்பதுதான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்று நான் சொன்னால் மிகையாகாது. ஆக இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து நாம் இந்த மாநாட்டை, பேரணியும் மாநாட்டையும் நடத்தி இருக்கின்றோம். ஒன்றை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட், அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து காந்தியடிகளும் நேருவும் அதே போல் ஆசாதும் கனவு கண்ட அந்த அரசியல் அதிகாரத்தை சிறுபான்மை மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த நிலையை ஏற்படுத்த வேண்டும். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் நடத்தக்கூடிய மாநாடு. இந்த மோடி அரசு கொண்டு வந்த 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து ஒரு வாரமா, ஒரு மாசமா, ஒரு வருடம் போராடினார்கள். யாருக்குமே சரணடையாத மோடி அரசு விவசாயிகளுக்கு சரணடைந்தது. அந்த 3 வேளாண் சட்டங்களிலும் திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதே போல இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை வரலாறு என்ற குப்பை தொட்டியிலே வீசக்கூடிய வரையில நம்முடைய போராட்டங்கள் நிச்சயமாக நடக்கும். இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நடத்தப்படக்கூடிய கூட்டம்தான். அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட சொன்னார்கள், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு குறைந்தது 10 இடங்கள் கொடுக்க வேண்டும் என்று. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எந்த சுயநலத்திற்காக வேண்டியும் மனிதநேய மக்கள் கட்சி இந்த மாநாட்டை நடத்தவில்லை. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மாமகவினுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நடத்தப்படக்கூடிய மாநாடு அல்ல. நாங்கள் நினைப்பது எங்களுடைய அடுத்த தலைமுறை இந்த நாட்டிலே சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இத்துணை கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்களுக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சியிலும் இருக்கிறார்கள், இடதுசாரி கட்சியிலும் இருக்கிறார்கள், அதே போல நமது கூட்டணியில் உள்ள பல்வேறு கட்சிகளிலும் இருக்கிறார்கள். ஏன் எதிர்த்து நிற்கக்கூடிய அதிமுகவிலும் இருக்கின்றார்கள். What we wanted is fair representation to all by all the parties to the minority Muslim community. எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கட்சி நலனுக்காக உழைக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த மாநாட்டுக்கான பேரணிக்கான மாநாட்டிற்கான தயாரிப்பில் நம்முடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமத் அவர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு, அதே போல் நம்முடைய தலைமை நிர்வாகிகள் பல்வேறு மாவட்டங்களுக்கு, நானும் சில மாவட்டங்களுக்கு சென்று ஜமாத்தார்களும் உலமா பெருமக்களும் நாம் வைத்த இந்த கோரிக்கையை, இந்த கோரிக்கையினுடைய முக்கியத்துவத்தை the community felt that this is the right time to make this demand. இந்த கோரிக்கை வைப்பதற்கு இது சரியான தருணம் என்று உணர்ந்தார்கள். மட்டுமல்லாமல் இவ்வளவு நாளாக இந்த அரசியல் பிரதிநிதித்துவத்தை பற்றி நீங்கள் ஏன் குரல் எழுப்பவில்லை, இப்போது எழுப்பியிருக்கிறீர்கள். இந்த சமுதாயம், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயம் மனிதநேய மக்கள் கட்சிக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கின்றது என்பதற்கான எடுத்துக்காட்டாக தான் இந்த மாபெரும் பேரணியும் மாநாட்டையும் நாம் நடத்தியிருக்கின்றோம்.